சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன்படி டாக்டர் அம்பேத்கரை குறித்து அவதூறாக பேசிய உள்துறை அமைச்சர் amit shah மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் விழுப்புரத்தில் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள நகராட்சி திடலில் விழுப்புரம் மத்திய மாவட்ட தலைவர் ஆர் டி வி சீனிவாசன் குமார் ஏற்பாட்டிலும் விழுப்புரம் நகர கழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வராஜ் தலைமையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சிறுவை ராமமூர்த்தி, மாநில செயலாளர் தயானந்தம் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு amit shah பதவி விலக வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கடலூரில் பெரியார் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய உள்துறை அமைச்சர் amit shah பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அமித்ஷாவின் உருவப்படத்தை எரித்தும் கண்டனம் தெரிவித்தனர். டாக்டர் அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சென்னை திருவான்மியூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவான்மியூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இளையா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் amit shah பதவி விலகக் கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அவையான நாடாளுமன்ற அவையில் அச்சட்டத்தை தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமரியாதை செய்து பேசிய இந்தியாவின் உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் பதவி விலகிட வேண்டும். அவர் குறைந்தபட்சம் தார்மீக பொறுப்பேற்று பொது மன்னிப்பு அவையில் கேட்டிட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் நாடு முழுவதும் வலுத்து வருகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் நாடாளுமன்ற அவையில் மாபெரும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் விஸ்வரூபம் எடுக்கிறார் என்று சொன்னது இன்றைக்கு நடைமுறையில் இந்தியாவே இன்றைக்கு போராட்ட களத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் ஆங்காங்கே போராடி கொண்டிருக்கிற நிலையில் தென்சென்னை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் இங்கே திருவான்மியூரில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இளையா அவர்களின் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடந்திருக்கிறது.